Hi viewers, welcome to Mythiliraj health and beauty channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேதார கௌரி விரதம். ஸோ இந்த கேதார கௌரி விரதம் யாரெல்லாம் அனுஷ்டிக்கிறாங்க, இந்த விரதம் வந்ததுக்கான காரணம் என்னன்றது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சின்ன கதை சுருக்கமாக சொல்லலாம். இது பெரிய ஸ்டோரி, நான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி சிம்பிளாக சின்னதாக சொல்லலான் இருக்கேன். சிவபெருமானும் அம்பிகையும், அதாவது பார்வதி தேவியும் கைலாயத்தில் வீற்றிருக்காங்க. ஸோ அந்த தருணத்தில் எல்லா முனிவர்களும் தேவர்கள், 30 முக்கோடி தேவர்கள், கிங்குனர், கிம்புருடர், இந்த மாதிரிலாம் நிறைய சொல்லலாம். அந்த பூதகணங்கள், இவங்க எல்லாரும் வந்து அம்பிகையும் சிவனையும் வந்து வழிபட்டு போகிறது தான் வழக்கம். அப்படி இருக்கையில் பார்த்தீங்கன்னா பிரிங்கி முனிவர், அப்படியாவது பிரிங்கி முனிவர்ன்ற ஒரு முனிவர் வந்து என்ன பண்ணுறாரு, அம்பிகை புறம் தள்ளி இவர் மட்டும் டெய்லியும் வந்து சிவனை மட்டும் வழிபட்டு போகிறாரு. இதை பார்த்துட்டே இருந்த பார்வதி தேவிக்கு கடும் கோபம் வந்தது. எப்போ பார்த்தாலும் என்ன பண்ணுறாரு, சம்டைம்ஸ் வந்து எல்லாரும் இருக்கும்போது வண்டு வடிவத்துலேயும் வந்து சிவனை வந்து வழிபட்டு போயிடுறாரு. இதை பார்த்து அம்மனுக்கு ரொம்பவே கோபம் வந்திருக்கு. அப்போது ஒரு டைம் கேட்குறாங்க, சிவபெருமான் கிட்ட கேட்குறாங்க, ஏன் இந்த பிரிங்கி முனிவர் மட்டும் என்னை புறம்பாக தள்ளி உங்களை மட்டும் வழிபட்டு போகிறாரு அப்படின்ட்டு சிவபெருமான் கிட்ட கேட்கும்போது சிவபெருமான் என்ன சொல்கிறாரு, தேவி அவன் வந்து பாக்கியத்தைக்காக வேண்டி வந்தவன் அல்ல, மோட்சத்துக்காக வந்திருக்கான், அதனால என்னை மட்டும் வழிபட்டு போகிறான் அப்படின்றத சொல்கிறாரு. திரும்பவும் இதே மாதிரி ஒரு சம்பவம் நடக்கும்போது அம்பிகைக்கு ரொம்பவே கோபம் வந்துடுது. அப்போது, ஓ பிரிங்கி முனிவரே, நீ வந்து என்னை புறம்பாக தள்ளி சிவனை மட்டும் வழிபட்டு செல்வதால் நீ உன்னுடைய உடலில் இருக்கக்கூடிய இரத்த மாமிசமானது என்னுடைய கூறு, அதை என்னிடம் கொடுத்து விடு அப்படின்ட்டு ரொம்ப கோபமாக கேட்குறாங்க. முனிவரும் என்ன பண்ணுறாரு, அந்த ரத்த மாமிசத்தை அம்மனுக்கு கொடுத்துட்றாரு. அப்போ ரத்தம் உடம்புலேருந்து போனவொன்னே ரொம்பவே டயர்டாக ஃபீல் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் சிவபெருமான் என்ன பண்ணுறாரு, ஒரு ஊன்றுகோல் கொடுக்குறாரு. அதை ஊன்றிக்கிட்டே சிவனை வழிபட்டுட்டு அவர் போயிடுறாரு. அம்மனுக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு, அதாவது தேவிக்கு ரொம்பவே கோவம் வந்து, இனி வந்து நான் உங்கள் கூட இருக்க மாட்டேன், ஏன்னா நீங்கள் இந்த மாதிரி என்ன ரொம்ப அலட்சியப்படுத்திட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக அவங்க என்ன பண்ணுறாங்க, பூலோகத்துக்கு வந்துடுறாங்க. அப்போ வரும்போது ஒரு வனத்தை பார்க்குறாங்க. அந்த வனத்துக்கு அம்மன் வந்த உடனே ரொம்ப 12 வருடங்களாக மழையே இல்லாமல் காஞ்சி போய் கிடக்குது. அப்போ அம்மன் காலடி பட்ட உடனே அங்கே இருக்க மரங்கள் எல்லாம் செழிப்பாயிட்டு பூத்து குலுங்கி அதாவது புஷ்பித்து காய்த்து பழுத்து இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்து இருக்குது. அப்போது அந்த கௌதம் முனிவர் வராரு. கௌதம் முனிவர் உள்ளே வரும்போது என்ன ஆகுதுன்னா, என்னடா இந்த இடம் ரொம்பவே வந்து செழிப்பாக இருக்குது, இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நம்ம பார்த்ததே இல்லையே, யாரெல்லாம் வந்திருக்காங்க, ஒருவேளை மும்மூர்த்திகளும் வந்திருக்காங்களோ அப்படின்ட்டு ரொம்ப ஆச்சரியத்தில் வந்து பார்க்குறாரு. பார்த்தா பார்வதி தேவியார் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போது அம்பிகையே, தாயே, லோக மாதா, லோக ஜனனி, நீங்களா இந்த இடத்துல வந்திருக்கீங்க அப்படின்ட்டு அம்மனை வந்து ரொம்ப ஒரு சந்தோஷத்தோட எனக்கு காட்சி தந்ததுக்கு ரொம்ப நன்றி அப்படின்ட்டு அவங்கள வணங்குறாரு. அப்போது வணங்கிட்டு அவரோட ஆசிரமத்துக்கு அம்மனை வந்து கூட்டிகிட்டு போகிறாரு. ஒரு சிம்மாசனம் ரெடி பண்ணி அவங்களுக்கு அமர கொடுக்குறாரு. அப்போது வந்து அவங்க கேட்குறாங்க, கௌதம முனிவரை, இது வரைக்கும் வந்து யாருமே அனுஷ்டிக்காத ஒரு விரதம் இருந்தால் எனக்கு சொல்லுங்க. ஸோ சிவபெருமானை நான் வந்து மனதார அவர் என்னை ஏற்றுக்கிற அளவுக்கு ஒரு விரதம் இருக்கணும். இதுவரையும் யாரும் இந்த விரதத்தை வந்து பண்ணியே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அவர் சொல்கிறார், அம்மா ஒரு விரதம் இருக்குது, தயவு செஞ்சு நான் சொல்கிறத ஏற்றுக்கிட்டு நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறார். ரொம்ப ரிக்வஸ்ட்டாக சொல்கிறாரு. சரி சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ சொல்கிறாரு, இந்த கேதார கௌரி விரதத்தை பற்றி அவர் சொல்கிறாரு. அதாவது புரட்டாசி மாதம் வருகின்ற முதல் சுக்லபட்சத்துலேருந்து அடுத்து வருகின்ற அமாவாசை, அதாவது 21 நாட்கள் விரதம் இருந்து இந்த நோன்பை வந்து நீங்கள் நோற்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கான வழிமுறைகளை சொல்கிறாரு. 21 நூலிழைகளை கொண்டு 21 நாளும் ஒவ்வொரு முடிச்சாக நீங்கள் போட்டு சிவனுக்கு தேவையான அனைத்து விதமான புஷ்பங்கள், மற்ற எல்லாமே நம்ம சொல்வோம் இல்லையா, மஞ்சள், பிள்ளையார், ஸோ இதெல்லாம் நீங்கள் வச்சுக்கோங்க. பக்ஷணம் எல்லாம் ரெடி பண்ணிக்கோங்க. அந்த பூஜையை முடித்த உடனே ஏதாவது மாலை நேரத்தில் தான் இந்த பூஜையை வந்து நீங்கள் அனுஷ்டிக்கணும். அனுஷ்டித்து முடித்த உடனே மாலையில் அந்த அதிரசத்தை மட்டும்தான் நீங்கள் உணவாக உட்கொள்ளணும். இதுதான் இந்த விரத முறை. அமாவாசை அன்று முழுமையாக இந்த விரதத்தை நீங்கள் முடித்து 21 முடிச்சிகள் இது பண்ணதுக்கப்புறம் நீங்கள் அதை நீங்கள் கங்கணமாக கட்டிக்கலாம். அப்போது சிவபெருமானோட அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறார். அதே மாதிரி இந்த அம்மாவும் அந்த 21 நாள் வந்து சிவனையே மனதார ஏற்று கடும் விரதம் இருக்காங்க. அந்த அமாவாசை அன்று விரதம் நோன்பு வந்து முடிக்கும் பொழுது சிவன் வந்து காட்சி தராரு அந்த இடத்துல. அப்போது சிவன் ரொம்பவே மகிழ்ந்து அம்பிகைக்கு உனக்கு என்ன வேண்டும் அப்படின்னு கேட்குறாரு. அவங்க சொல்கிறாங்க, எனக்கு வந்து நானும் உங்களின் சரிபாதியாக எனக்கு வேண்டும் ஐயனே அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அவர் என்ன பண்ணுறாராம், தனது இடபாகத்தை கொடுத்தாரு. ஆக்சுவலி இடபாகம்ன்றது சிவன் வந்து உயிர் சக்தி. இது நிறைய பேருக்கு தெரியறதுக்கு வாய்ப்பில்லை. இவர் வந்து உயிர் சக்தி. அம்மனுக்கு தான் வந்து உயிரை உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. அப்போது சக்தியோட உடம்புல பாதி சிவன் வந்து இருக்காரு. இதுதான் சரிசமமான அர்த்தநாதீஸ்வரர் கோலம் நம்மளுக்கு நிறைய பேருக்கு தெரியும். ஸோ இதுதான் இதோட கதை சுருக்கம். இந்த விரதத்தை யாரெல்லாம் அனுஷ்டிக்கிறாங்களோ அவங்க எல்லாமே சகல சௌபாகியமும் செல்வ கடாட்சமும் பெற்று ரொம்ப செழிப்புட வாழ்வாங்க அப்படின்ட்டு இருவரும் சேர்ந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு போகிறாங்க. ஸோ இதோட இன்னொரு தொடர்ச்சி, இந்த நோன்பை பற்றி யாரெல்லாம் எடுக்கிறாங்களோ என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்குன்றதை நான் அடுத்த செக்மெண்ட்டில் சொல்கிறேன். Thank you.